வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் பரமத்தி வேலூர் நல்லூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சாமியாத்தாள் என்ற மூதாட்டி கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து உயர்திரு நாமக்கல் காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் நாமக்கல் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் KS Murthy ex-MLA அவர்களும் நேரில் சந்தித்து வழக்கு விவரத்தையும் கொலை நடந்த விதம் குறித்தும் குற்றவாளியை உடனடியாக கைது செய்யவும் வலியுறுத்தினர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் சட்டவிரோத குடியிருப்பாளர்களை நாடு கடத்தும் நடவடிக்கைகளுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. இந்த நிலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் தேசிய காவல் படையை செயல்படுத்தும் தீர்மானத்தை எடுத்துள்ளார். ஆளுநர் கேவின் நியூஸும் இந்த நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்து இது மாநில இறையாண்மையை மீறுவது என்று கூறியுள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள ஒரு குடிவரவு தடுப்பு மையத்திற்கு வெளியே நடைபெற்ற போராட்டங்களில் சட்ட அமலாக்க அதிகாரிகள் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தி கூட்டத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். இதில் பலர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அமெரிக்க கடற்படையினரை நிலைக்கும்படியாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். இதனால் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே பதற்றம் மேலும் உயரும் நிலைக்கு சென்றுள்ளது. மெக்சிகோவைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தோரின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான முயற்சிகள் இந்த நிகழ்வில் முக்கியமாக குறிப்பிடப்படுகின்றன. கோவை மாநகராட்சி 54வது வார்டு நீலிகோணம்பாளையம் பேச்சியம்மன் கோயில் அருகில் அமைந்துள்ள பெரிய நீரோடையினுடைய கான்கிரீட் தளம் சேதமடைந்ததை திரும்ப கட்டும் பணிக்கான பூஜை கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal அவர்களும் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் பரமத்தி அருகே இன்று ஏற்பட்ட சாலை விபத்தில் வட மாநிலத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்ததுடன் 6 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வருபவர்களின் உடல்நிலை பற்றி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மருத்துவரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் விசாரித்தார். வானிலிருந்து துல்லியமாக தரையில் எதிரியின் இலக்கை கண்டறியும் 3I star உளவு விமானங்களை வாங்க இந்திய விமானப்படைக்கு 10,000 கோடி ரூபாய். இம்மாத இறுதி வாரத்தில் நடைபெறும் பாதுகாப்பு அமைச்சக கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் வழங்கப்படும் என்றும் தகவல். கேரளாவின் கோழிக்கோடு அருகே நடுக்கடலில் சிங்கப்பூரைச் சேர்ந்த கப்பலில் தீ விபத்து. விண்ணை முட்டும் அளவுக்கு எழுந்த கரும்புகை. விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்த இந்திய கடற்படை கப்பல்கள் தீயை அணைக்க நடவடிக்கை. பெங்களூருவின் மைய பகுதியிலிருந்து MA Chinnasamy cricket மைதானத்தை அகற்ற பரிசீலனை செய்யப்படும். RCB வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் 11 பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவிப்பு.
மும்பையில் கூட்ட நெரிசல் மிகுந்த புறநகர் ரயிலில் இருந்து தண்டவாளத்தில் தவறி விழுந்து 5 பேர் உயிரிழப்பு. அளவுக்கு அதிகமான கூட்டத்தால் ரயிலின் படியில் தொங்கியபடியே சென்றவர்கள் கீழே விழுந்து பலியான சோகம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.